Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பென்னலூர் வனப்பகுதியில் கடந்த பதினைந்தாம் தேதி இரவு அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வெட்டு காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் ஸ்ரீபெரும்புதூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் அந்த நபரை மீட்டு ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தற்போது மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து ஸ்ரீபெரும்புதூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் இந்த கொலை முயற்சி சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த புனித்ராஜ், அவரது நண்பர்களான சென்னை துரைப்பாக்கத்தைச் சேர்ந்த ஆனந்தன், கடலூர் மாவட்டம் புவனகிரியைச் சேர்ந்த ராகேஷ் ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் கடலூர் மாவட்டம் புவனகிரி பகுதியைச் சேர்ந்தவர் திலீப் குமார், இவரது மனைவி ரேகா. இந்த தம்பதிக்கு திருமணமாகி எட்டு ஆண்டுகள் ஆகின்ற நிலையில் இரண்டு குழந்தைகள் உள்ளன. திலீப் குமார் தனது குடும்பத்துடன் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த பாப்பாங்குழியை கிராமத்தில் வசித்து வருகின்றார். இதனிடையே கடந்த சில ஆண்டுகளாக கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக கணவன் மனைவி இருவரும் சரிவர பேசிக்கொள்ளாத நிலையில் ரேகாவுக்கும் ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த புனித்ராஜ் என்பவருக்கும் திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் இந்த விஷயம் கணவர் திலீப்குமாருக்கு தெரிய வந்ததால் ரேகாவிடம் அடிக்கடி சண்டை போட்டு வந்துள்ளார். இதனால் விரக்தியடைந்த ரேகா தனது ஆண் நண்பர் புனித்ராஜிடம் சொல்லி திலீப்குமாரை தீர்த்து கட்ட முடிவு செய்துள்ளார். அதன்படி கடந்த பதினைந்தாம் தேதி வேலை முடித்துவிட்டு சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த திலீப்குமார் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி அருகே உள்ள வனப்பகுதியில் வீசிவிட்டு சென்றதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கில் புனித்ராஜ், ஆனந்தன், ராகேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தலைமறைவாக இருந்த ரேகாவையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.